பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைக்கு ஷூ பாலிஷ் தினம், அதற்கான வாழ்த்துக்களோடு அண்ணாமலைக்கு இந்த தேர்தலுடைய 3-4 பேஸ் முடிகிற வரைக்கும் கூட
இல்லை, ஷூ பாலிஷ் தினம்னா என்ன டீட்டெயிலாக சொல்லுங்கப்பா, புரியும்.
அது
ஷூ பாலிஷ் கண்டுபிடிச்சவங்களுக்கு எதிராக வந்து இதுலேயும் பாலிஷ் போடலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சவர் அவர். ம்
அண்ணாமலைக்கு இந்த 4 கட்ட தேர்தல் 5 கட்ட தேர்தல் முடிகிற வரைக்குமே கூட தமிழ்நாட்டு பக்கம் தலை வைத்தும் படுக்கக்கூடாது அப்படின்னு யாரும் சொல்லலாம் இல்லை, அவருக்கே தோணி இருக்குது, எதுவும் பேச இருந்தா அப்படி.
ம் சுய அடக்கம், தன்னடக்கம்.
அதற்கு பிறகு இப்போ வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ஒரு அரசியல் பேசணும், வந்துட்டேன்னு காட்டணும், இல்லை சும்மாவே இருக்கிறேன்னு எல்லாரும் கிண்டல் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
என்னடா எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, ஆளையும் காணோம், 6 மாதம் வட்டியும் காணோங்கிற மாதிரி ஆயிடுச்சேன்னு.
ம்
இப்போ என்ன பேசுவது? இப்போ வழக்கம் போல திமுகவுக்கு எதிராக சித்தாந்த அரசியலோ அல்லது புகார் வைக்கிறதோ ஏதாவது பண்ணுனா, புரளியை கிளப்புனா, வதந்தியை கிளப்புனா அதற்கான பலன் எதையும் அறுவடை பண்ண முடியாது.
ம்
ஏன்னா எலெக்ஷன் இல்லை, முடிஞ்சு போச்சு. மேற்கொண்டு நீங்கள் அப்படி வச்சீங்கனாலும் திருப்பி அடிப்பாங்க, அது வேற. மூணாவதா இன்னொரு பிரச்சனை என்னன்னா, 4ஆம் தேதி ரிசல்ட் வந்துச்சுன்னா கொஞ்ச நஞ்ச வாயா பேசுனேன்னு இழுத்து போட்டு சாத்துவதற்கு திமுக தரப்பு தயாராக இருக்கிறது.
ம்
அதனால திமுகவோடு ஸ்பேரிங் போடுவதற்கு அண்ணாமலை விரும்பலை.
ம்
ஆனால் ஏதாவது ஒன்று பேசி ஆகணுமேங்கிறதுக்காக வாகா இருக்குன்னு admk கூட ஒரு சண்டை.
ம் ம்
அதாவது நாட்டு மக்களும் சரி யாருமே இதை பற்றி சீந்துறதே கிடையாது. admk கட்சி மட்டும்தான் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்குது.
ஏ டிஎம்கே அங்கிள் நீ தள்ளிக்கோ, ஏ edapadi உன்னை விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து.
அதுவும் jayalalithaa பிரச்சனையை எழுக்கிறது.
ம்
jayalalithaa இந்துத்துவ தலைவரா?
ம்
இந்த ஆள் தான் இப்படி சொல்லிட்டு தெரியாருன்னு பார்த்தா எல் முருகன், தமிழிசை சவுந்தரராஜன் அத்தனை பேரும் இதுக்கு ஒரு பொழிப்புரை எழுதுறாங்க. அவர் ஏன் இந்துத்துவ தலைவர் என்றால் அப்படின்னு.
ம்
இருந்திருந்தா ராமர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க தெரியுமா? வேணா ராமர் சிலையை கொண்டு வந்து என் பார்க்கிங்ல வை போயஸ் கார்டன்ல, நான் பால்கனிலேருந்து ஹாய் சொல்றேன்னு வேணா சொல்லுமே தவிர அது கிளம்பியெல்லாம் போக போறது கிடையாது.
ம்
இந்த வேலையை எதற்காக செய்யணும் அடிப்படையில்?
ம்
ஏன்னா அண்ணாமலை ஆரம்பத்தில் jayalalithaa ஒரு ஊழல் குற்றவாளின்னு பேசித்தான் அவங்களுக்குள்ள சண்டையே வந்து வெளிப்படையாக பார்ப்பதுக்கு உள்ளுக்குள்ள 1000 பிரச்சனை இருந்தாலும் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி புதுப்பேட்டையில் ஸ்னேகாவை கொண்டு போய் வச்ச மாதிரியான ஒரு கூட்டணி தான் என்று இருந்தாலும் அதை விரிசல் ஏற்பட்டு பிரிஞ்சு வருவதற்கு அவர்கள் வெளியில காரணமாக சொல்லிக்கிட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவை ஊழல் குற்றவாளின்னு அண்ணாமலை சொல்றாரு.
ம் ஆமாம்.
ஆமா, அது உண்மைதானே. உண்மையை யார் சொன்னா என்ன, ஒரு அண்ணாமலையே சொன்னா தான் சொல்லட்டுமேங்கிற மாதிரி தான் இருக்கு. இதுல தொடங்கி இன்றைக்கு jayalalithaa இந்துத்துவ தலைவர், அந்த அம்மாவை வந்து நான் ஓன் பண்ணிக்குவோம், இந்த விரும்பாண்டியில் என்னை பெத்தா அவன் மட்டும் இருந்திருந்தா நான் இங்கெல்லாம் வந்திருக்கவே மாட்டேங்கிற மாதிரி அண்ணாமலை புலம்ப காரணம் என்ன?
ம்
உனக்கு என்ன திடீர்னு அந்த ஜெயான்னு சிகரெட்லேயே எழுதிட்டு பாக்கியராஜ் படுத்துட்டு இருப்பார்ல, அது மாதிரி நீ ஏன் படுத்து சோகமா இருக்க?
ம் பாக்கியராஜ் இப்போ.
நீ வயசுக்கு வந்தே 4 வருஷம் தான் ஆச்சு, உனக்கு என்ன jayalalithaa பாசம்?
ம் ஆமாம், ஜெயலலிதாவுக்கு ஒன்று யாருன்னே தெரியாது.
அரசியல்ல நீ 4 வருஷமா தானே இருக்க. அந்த அம்மா தெரியாது, அந்த ஆன்மா உன்னை சும்மா விடுமா? மேல இருந்து துப்புமா துப்பாதா?
ம் ம்
எதற்காக இந்த பேச்சை பேசி கொண்டிருக்கிறாய்?
ம்
அது ஒன்று இருக்குல்ல. அதிமுக தரப்புல இருந்து ஜெயக்குமார் நேற்றைக்கு மறுப்பு தெரிவித்தார்.
ம்.
இன்றைக்கு ஆர்பி உதயகுமார் உங்ககிட்ட இருக்கிற தலைவரை வச்சு உன் கை உன் சீட்டை பார்த்து விளையாடுறா, ஏன்டா இங்கேயே பார்த்துட்டு இருக்க?
ம். எட்டி எட்டி பார்க்குறேன்.
எங்களுடைய ரியாக்ஷன்லாம் இந்த மாதிரி தான் இருக்கு. அவங்க மறுப்பு எதுவும் தெரிவிக்கிறது இல்லை. ஏன்னா கடந்த காலத்துல எடப்பாடி பழனிசாமியே இந்த ராமர் கோயில் தீர்ப்பு வந்தபோது இதற்கு அம்மா ரொம்ப மகிழ்வார், அம்மா வந்து அங்க கோயிலும் கட்டணும் மசூதியும் இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் வச்சிருந்தாங்க.
ம். அப்படின்னு பேசியிருக்காரு. ம். ம்.
அதனால இந்த தீர்ப்பை நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம். முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அப்ப அறிக்கையெல்லாம் விட்டு வச்சிருந்தார். அப்புறம் கடந்த காலங்களில் ஜெயலலிதா கரசேவைக்கு ஆள் அனுப்புறதுல இருந்து பல்வேறு இந்த மாதிரி பாஜகவுடைய சித்தாந்த கொள்கைகள் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் டிஃபர் ஆனது கிடையாது.
ஆமாம்.
அதனால இவங்களால இல்லை இல்லை ஜெயலலிதா ஒரு திராவிட திம்மின்னு எல்லாம் இவங்களால முட்டு கொடுக்கவும் முடியல.
முட்டு கொடுக்க முடியாது. ஆமாம்.
அவங்களுடைய கடைசியான இது என்னன்னா, ஏன் பொருள் ஏன் தட்டை உருவாத, ஏன் ஜோப்புல ஏன் கை விடுற?
இது என்ன ஒன்று, இன்னைக்கு வரைக்கும் வந்து உட்காந்து ஒப்பாரி வைக்கிற மாதிரி ஒரு 63% வந்து நடைமுறைப்படுத்தி விட்டுருச்சு.
ம்
அது கலைஞர் கொண்டு வந்தது தான். ஆனால் அது வாய்ப்பு கிடைச்சா இதை செஞ்சால் அவங்களுக்கு பேர் வரும்னு கூட இருந்தவர் சொல்லுவோம், அதை பண்ணி விட்டுச்சு. அப்புறம் வந்து ஒரு சின்ன ஒரு மர்டர் பண்ணார் ஒருத்தர், அவரை பிடிச்சி உள்ளே வச்சிச்சு. கலைஞர் இருந்திருந்தா கூட கைது பண்ணியிருப்பாரா, அவரெல்லாம் வந்து செஞ்சிருக்கவே மாட்டார்.
ம்
இந்த
அவர் இருந்தப்ப கைது பண்ணியிருந்தா நீங்க எல்லாம் பெரிய ரகளையாக்கி இருப்பீங்க.
ரகளையாக்கியிருப்பீங்க.
மாமியே கைது பண்ணனாலதான் இருந்தீங்க, அதுதானே உண்மை.
ம். அதான்.
அப்ப ரெண்டாவது, தமிழ்நாட்டுல ஜெயலலிதாவுக்கு இந்துத்துவ தன்மை இருக்கா இல்லையாங்கிற ரெண்டாவது.
ம்.
தமிழ்நாட்டுக்கு இந்த இந்துத்துவ அரசியல்ங்கிறதே வந்து என்னைக்குமே ஒத்து வராத ஒன்று. பெரியார் இருந்து அவரு செருப்பக்கண்டியை சாமி சிலைகள் அடிச்ச காலத்துல தொட்டு இதுக்கு பெருசா எல்லாம் தமிழ்நாட்டுல யாரும் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அதை ஓட்டரசியல்ல கூட அவங்க காட்டினது கிடையாது.
அவருக்கு அவர் சொல்ற கருத்துல பண்றாரு, அவ்வளோதான்.
அவருக்கு ஏதோ பிடிக்கல அடிக்கிறாருங்க பாமர ஜனங்களே.
புத்த பூர்ணிமா அன்னைக்கு வந்து இது உண்மையாலுமே இது வந்து புத்தராக இருந்தது, புத்தர் தலையை எடுத்துட்டு தான் இந்த தலையை வச்சாங்கன்னு சொல்லி அவர் செஞ்சு காட்டினார். செஞ்சு காட்டினதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஓ அப்படியா அப்படின்னு தான் எடுத்துக்கிட்டாங்க.
இதுதான் நிலைமை. இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் ஓபிசி பாப்புலேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். ஓபிசி பாப்புலேஷன் என்பது மறைமுகமாக இன்னொன்று என்று என்னன்னா, உயர் சாதியினர் குறைவாக இருக்கிறார்கள்ங்கிறது தான் அதனுடைய பொருள்.
ம்.
மற்ற மாநிலங்களில் ஓபிசி பாப்புலேஷன் குறைவாக இருக்கிறதுனா தலித் பாப்புலேஷன் அதிகமாக இருக்குங்கிறது அல்ல.
அதான்
தலித் பாப்புலேஷன் நாடு தழுவிய அளவில் கிட்டத்தட்ட ஒரே அளவில் இருக்கு. ஓபிசி பாப்புலேஷனும் அதை விட அதுக்கு கொஞ்சம் கம்மியா எஃப்சி இருக்காங்க.
எஃப்சி. ம்.
அந்த இடங்களை எஃப்சி பிடிச்சு கொள்றாங்கிறதான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நிலை. தமிழ்நாட்டில் தான் 70% கிட்ட ஓபிசி பாப்புலேஷன் இருக்கிறது.
ம்.
இந்த ஓபிசி பாப்புலேஷன் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பது மறைமுகமாக இந்த இந்துத்துவ வெறி அந்த உயர் சாதியினருக்கு தான் வந்து அடியிலிருந்து கிளம்பி வரும்.
ஆமாம்.
இந்து மதம், இந்து மத அரசியல், இந்துத்துவ அரசியல்னு ஈஸியாக இங்கே அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய எஃப்சி பாப்புலேஷன். அது இங்கே இல்லை. இது இங்கே இல்லைங்கிறதுனாலேயே இங்கே அரசியல் பண்ண வருபவர்கள் யாராக இருந்தாலுமே, ஈவன் திமுக எவால்வ் ஆகிறதுக்கு முன்பு காங்கிரஸே கூட ராஜகோபாலாச்சாரி மாதிரியான எஃப்சி இருந்தால்தான் அந்த இந்துத்துவ ஐடியாலஜி எல்லாம் உள்ள வருமே தவிர காமராஜர் இருந்தாலே அது
ம். வேலைக்கு அவர் வந்து ஐடியா கேட்குறது பெரியார்ட்ட ஐடியா கேட்க ஆரம்பிச்சிடுவார். யோசனைகள் பெரியார்கிட்ட வரக்கூடிய அறிக்கைகள் படி வந்து ஆட்சி நடத்தினார் காமராஜர்னு சொல்லி தான் அன்றைக்கு இருந்த எப்சிகளுடைய குற்றச்சாட்டாக இருந்துச்சு.
சோ தமிழ்நாட்டுக்கு இந்த இந்துத்துவ பாலிடிக்ஸ் ஆகாது, அவ்வளவுதான்.
ம்.
அதில் ஜெயலலிதாவும் விதிவிலக்கு இல்லை. இன்னைக்கு தேவையே இல்லாமல் ஜெயலலிதாவை இந்துத்துவ ஆளாக காட்டி அந்த அம்மாவை பாஜக தின்று செரிக்க முடியுமா?
ம்.
இந்த தின்று செரிக்கிறதுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்ஜிஆரை இப்படித்தான் முதல்ல பாஜக விழுங்க ட்ரை பண்ணுது.
ம்.
அது ஒரு சின்ன ஸ்டெப்பு கூட அவர்களுக்கு பாசிட்டிவா எந்த இதுவுமே இல்லை.
பொருளாதார இடஒதுக்கீடு கொண்டாந்தாரு அவர். ஓஹோ, இந்த ஊரில் வந்து கலைஞர் என்ன ஸ்டெப்பு போடுறாரோ அந்த ஸ்டெப்பு தான் நம்மளும் போடணும்.
இந்த காலத்துல வந்துட்டு எம்ஜிஆர் புகழ் பாடினால் ஓட்டு விழுங்கிற லாஜிக்கே ஓட்டையானது.
முடிஞ்சு போச்சு.
எம்ஜிஆரை ஆதர்சமாக கொண்டிருந்த மக்கள் இப்ப எத்தனை சதவீதம் பேர் வாக்களிக்கிறதுக்கு இருக்காங்க?
ம்.
அவங்க அப்படியே இருந்தாலுமே அவர்கள் எப்படி பாஜகவுக்கு வாக்களிப்பாங்க?
அபவ் 70 தான் இருப்பாங்க இப்போ இன்றைக்கி. அபவ் 70 தான் இன்றைக்கி இருக்க வாய்ப்பு இருக்குது.
அப்படியே இருந்தாலுமே அண்ணா வழியில் செல்கிறேன்னு சொன்ன எம்ஜிஆரை பார்த்து ரசித்து அவருடைய ஃபேனா இருக்கக்கூடிய அந்த 70+ இருக்கக்கூடியவர்கள் கூட எப்படி பாஜகவுக்கு வாக்களிக்கிறதுக்கு வருவாங்க?
வாய்ப்பே இல்லை. ம்.
அப்போ எம்ஜிஆரே இங்க ரெலவன்ஸ் இல்லை, ஜெயலலிதாவும் ரெலவன்ஸ் இல்லை. ஜெயலலிதா இறந்த போது ஒரு சென்டிமெண்ட் இருந்துச்சு, அதற்கு பிறகு அதை உடைத்ததே முக்கியமாக பாஜக தான்.
ஆமாம்.
சசிகலாவை பழிவாங்குவதற்காக அந்த சொத்து குவிப்பு வழக்கில் அந்த அம்மா தீர்ப்பு சொல்லி குற்றவாளி அவங்களுடைய
அவசர அவசரமாக அவசர அவசரமானா ஜெயலலிதா உயிரோடு வந்து இருக்கும்போது அவசர அவசரமாக வரல.
வரல.
ஜெயலலிதா செத்து அந்த இடத்துக்கு சசிகலா வர போகிறாங்கன்னு தெரிஞ்சவொடனே அவசர அவசரமாக வருது.
அந்த வழக்குல இப்போ நீங்க யோசிக்கிறது என்னன்னா, ஜெயலலிதா குற்றமற்றவர் அப்படின்னு இந்த நீதிமன்றம் கருதுது, அந்த அம்மா இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, சசிகலாவும் சசிகலா குடும்பமும் மட்டும்தான் இந்த ஊழல் அத்தனையும் செஞ்சிருக்குன்னு தீர்ப்பு கொடுக்கலாம்னு இன்னைக்கு வேணா யோசிப்பாங்க பாஜக.
ம். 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 ம்.
ஆனால் அப்படி கொடுக்கல, நடந்தது நடந்து போச்சு. அந்த குற்றத்தில் முழு பொறுப்பும் ஜெயலலிதாவுக்கு தான். ஜெயலலிதா இப்போது இல்லை, அதனால அந்த அம்மாவுக்கு தண்டனை கொடுக்க முடியாது
ஜெயலலிதா கொள்ளை ராணி, ஜெயலலிதாவுடைய அடியாட்கள் இவர்கள்.
இவர்கள் அப்படின்னு தீர்ப்பு வந்துருச்சு.
அந்த அம்மா செத்து போச்சு. இந்த இவங்களுக்கு 4 வருஷம் தண்டனை
தமிழ்நாட்டில் ஜெயலலிதாவுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு செக்டார் இருந்தது. அந்த செக்டார் மத்தியிலேயே அவர் ஒரு ஊழல் ராணி என்பதை பதிய வைத்தது அந்த இறப்புக்கு பின்னாடி வந்த அந்த வழக்கினுடைய தீர்ப்பு.
தீர்ப்பு.
அதற்கு பிறகு இந்த அண்ணாமலை போன்ற ஆட்கள் அவரை ஊழல் ராணி என்று சொன்ன போதெல்லாம் கூட்டணி தர்மத்துக்காக வாய் மூடிட்டு இருந்தாங்களா அவங்க?
ம்.
இவங்களால அப்ப பெரிய அளவுல ரியாக்டே பண்ண முடியல. ஏன்னா தீர்ப்பு தீர்ப்பு தானே, சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு வந்துருச்சு, இப்ப போய் இல்லைன்னா நீங்க சொல்ல முடியும்.
ஆமாம்.
அதுல சட்ட நுணுக்கங்கள்லாம் பார்த்து சுமந்தராமன் போன்றவர்கள் நூல் பாசத்தால இல்ல இல்ல அது அப்படி இது இப்படி இப்படி பார்க்கக்கூடாது, ஜெயலலிதா அதுல குற்றவாளின்னு தண்டனை கொடுக்கவே இல்லை அப்படின்லாம் கதை பேசுவாங்க. ஆனால் அது அப்படி இல்லை, மக்கள் மத்தியில் அது ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. இப்ப ஜெயலலிதா பேரை சொன்னால் வாக்கு வருங்கிறது எதுவும் இல்லை. ஜெயலலிதா பேரை சொன்னால் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஜெயலலிதா அபிமானிகளாவது பாஜகவுக்கு வருவாங்கன்னா அப்படியும் ஒன்றும் கிடையாது. அப்போ எந்த விதத்திலும் பயனே இல்லாத ஒரு வேலை, அது வெட்டி திரைக்கு கேடுங்கிற மாதிரி அண்ணாமலை இதை செய்து கொண்டிருக்கிறார் இல்லையா? இன்னொன்னு, அந்த கட்சியில ரெண்டு பேருமே வந்து சக்சஸ்ஃபுல்லாக இருந்த ஜெயலலிதாவாகட்டும் எம்ஜிஆர் ஆகட்டும், இவர்களுக்கு தனிப்பட்ட கரிஸ்மா இருக்குங்கிறதெல்லாம் தாண்டி இந்த கரிஸ்மா மக்களை ஆளுவதற்கு, இந்த மாநிலத்தை ஆளுவதற்கு, இங்க அரசியல் செய்வதற்கு நமக்கு பெருமதி இருக்காங்கிற ஒரு கேள்விக்கு அது விடையே சொல்லலை. இந்த கட்சியை ஆரம்பித்த எம்ஜிஆரே கூட இவங்க அதிமுக காரங்க என்ன கிளைம் பண்ணிக்கிறாங்க, எம்ஜிஆர் இருந்ததால தான் அண்ணாவுக்கே அன்னைக்கு வெற்றி கிடைச்சது, எம்ஜிஆர் இல்லைன்னா வெற்றியே கிடைச்சிருக்காது.
ம் ம்
அது உண்மை என்று ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொண்டால், அவர் கட்சியை ஆரம்பித்த போது அவரே ஒரு கட்சியை ஆரம்பிக்கலாம். அரசியல் பெருமதின்னு நமக்கு ஒண்ணும் இல்லைன்னு எம்ஜிஆரே நம்பியதால் தான் நான் அண்ணா பேரை வைத்து அண்ணா வழியில் இந்த அரசாங்கம் செல்லும், நான் ஆரம்பிக்கக்கூடிய இந்த கட்சி அண்ணாவின் கொள்கைகளை எடுத்து செல்லும்னு அவர் கட்சி ஆரம்பிக்கிற காரணம்
அண்ணா பேரை வச்சுக்கிட்டு உங்கள் கொள்கை என்னன்னு கேட்டதுக்கு அண்ணா இசம்னு சொன்னவர்.
எல்லாமே அவரே சொல்லிட்டாரு. அவர் என்ன சொன்னாரோ அதைத்தான் செய்ய போறேன், அதுக்கு மாறா எதுவும் செய்ய போறது இல்லைன்னு அவர் அதிமுக என்று அதிமுக என்று ஆரம்பிப்பதற்கு காரணமே தமிழ்நாட்டுடைய பொலிட்டிக்கல் ஏரியால தான் செய்வது என்று தன்னை முன்வைப்பதற்கு அவருக்கே ஒரு தயக்கம் இருக்கு.
ம்
திமுகவில் பல வருடம் பயணித்த எம்ஜிஆருக்கே இந்த நிலைமை என்றால் சும்மா எம்ஜிஆர் கூட சுத்திட்டு இருந்ததற்காக இந்த அம்மா எப்படி தன்னை ஒரு கட்சியை அதை காட்ட முடியும்?
ம்
அதனால ஜெயலலிதாவுக்கும் அதுக்கான வாய்ப்பு எதுவும் இல்லை. அப்போ இவங்க சம்பந்தமே இல்லாமல் அதெல்லாம் ஒன் மேன் ஆர்மி மாதிரி அவர்கள் இருக்கிற வரைக்கும். ஏன்னா ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே பல பேர் பேசியிருப்பாங்க, இது இப்படியே இருந்துச்சுன்னா இந்த கட்சி யார்கிட்ட போகும், இது யார் இதுக்கான வாரிசு, இரண்டாம் கட்ட தலைவராக இந்த அம்மா ஏன் அடையாளம் காட்டாமலே இருக்குங்கெல்லாம் பேசுவாங்க.
ம்
அந்த அம்மாவுக்கு என்ன இஷ்யூனா, அது எவனா இருந்தா எனக்கு என்ன,
எனக்கு என்ன
நான் இருக்க வரைக்கும் இந்த கட்சியை கைப்பிடியில வச்சிருக்கணும், ஆட்சி அமைக்கணும், அதிகாரத்தில் இருக்கணும், பணம் சம்பாதிக்கணும், இவ்வளவுதான் என்னுடைய நோக்கமே தவிர நான் எடுத்து 100 ஆண்டு காலத்துக்கு 200 ஆண்டு காலத்துக்கு எடுத்து செல்வதற்குன்னு எந்த கொள்கையும் எனக்கு கிடையாது.
அதிகாரத்தில் இருக்கணும் கிடையாது.
அதற்கு வாரிசு, கொள்கை வாரிசை உருவாக்கி வைக்கணுங்கிற தேவையும் எனக்கு கிடையாதுங்கிறத நம்மளுடையது. அதனாலதான் இன்னைக்கு போற வரவன்லாம் அதை எடுத்துக்க முடியுது.
அந்த அம்மாவுக்கு ஒன்று தெரியும், திமுகங்கிற ஒரு கட்சி இருக்க வரைக்கும் இதுக்கு இந்த ஆப்போசிட் கடையில் ஒரு லேபிளை போட்டு இவங்க வந்து ஓட்டலாம், அதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறது அந்த அம்மாவுக்கு நல்லா தெரியும்.
ம்
என்ன எவ்வளோ நாள் திமுகங்கிற கட்சி இருக்குதோ அவ்வளோ நாள் இந்த மாதிரி ஒரு ஏத்தாப்படி ஒரு போட்டி கடையை போட்டு ஓட்டலாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. எவனாவது ஒருத்தர் வந்து உட்காருவான் அப்படிங்கிற.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த இதில் வந்து கவுண்டரில் கவுண்டர் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்காரு.
இன்னொன்று மறுபக்கம் edappadi palanisamy உண்மையிலேயே அச்சப்பட வேண்டிய ஏரியா இன்னொன்று. இவங்க போய் அண்ணாமலை கூட ஆடு கூட முட்டி சண்டை போட்டுருக்கிறாங்க. நடக்க வேண்டியது மறுபக்கம் செல்வ பெருந்தகை ஒரு பேட்டி கொடுக்கிறார்.
ம்
கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேச தொடங்குது. 24 தேர்தல் முடிந்து ரிசல்ட் கூட வரல. இதற்கு இடைப்பட்ட காலத்திலேயே அதிமுக என்பது அழிய போகிறது.
ம்
அது அழியக்கூடிய இடத்தை பாஜகவாலும் எடுக்க முடியாதுங்கிற நிதர்சனத்தை உணர்ந்ததால தான் இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு தரப்புகள் அந்த இடத்தை பிடிப்பதற்கு நைசா காய் நகர்த்த ஆரம்பிக்கிறாங்க. ஒரு விதத்தில் திமுகவே இதை ரசிக்கும். செல்வ பெருந்தகை 2026 தேர்தலில் என்ன நடக்கும் என்று தெரியாது, அதை காலம்தான் முடிவு செய்யும் அப்படிலாம் பேசுவதுடைய உள்ள அர்த்தம் என்னன்னா, அதிமுக என்கிற கட்சி 2024 தேர்தல் தாங்காது.
ம் ம் ம்
அந்த கட்சியுடைய தொண்டர்கள் அல்லது அதற்கு வாக்களிக்கக்கூடிய அந்த வாக்காளர்கள் இவரை நம்பி மேற்கொண்டு காத்திருப்பதற்கு தயாராக இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு பாஜகவும் பிடிக்கவில்லை என்றால் திமுகவுக்கு எதிரில்
இல்லை, அதை அப்போ சொல்லும்போது ஒரு விஷயத்தை வந்து யோசிச்சுட்டு சொல்லணும். திமுகவிட்டே வந்து 234 சீட்டில் வந்து இன்னும் பாதிக்கு பாதி 120 சீட்டு வாங்கி நின்னாங்க. ஒரு காலகட்டம் இருந்துச்சு 80களில். அதுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் வாய்ப்பளிக்கலை.
வாய்ப்பளிக்கல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 63 சீட்டு வாங்கி நின்னாங்க. அதுக்கு பிறகு வந்து மிக அதிகமான சீட்டில் வந்து பேராய கட்சி காங்கிரஸ் வந்து நின்னது வந்து பார்த்தீங்கன்னா 63 சீட்டு கலைஞர்கிட்ட வாங்கி நின்னாங்க. அப்பையும் தோத்தாங்க. ஸோ இப்போ இவங்க பெருவாரியாக நிற்கக்கூடிய சூழலெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் வந்து பேராய கட்சிக்கு எந்த பெருமதியும் இல்லை. அதுவே திமுகவுடன் இணைந்து போய் அவங்க கொடுக்கக்கூடிய சீட்டுகளை வந்து நின்னாங்கன்னா
அது ஒரு நேச்சுரல் அலையா பார்க்கப்படுது.
இல்லை, இப்போ திமுகவிட்டே தான் 63 சீட்டு வாங்கினாங்க. ஆனால் அந்த 63 சீட்டு வாங்கியுமே பிரயோஜனம் கிடையாது. அது மிரட்டல் இது பண்ணிங்கிற மாதிரி தான் மக்களுடைய பார்வை இருந்துச்சு. ஊடகமும் அப்படி தான் பதிவு பண்ணாங்க. அதை மக்கள் ஏற்றுக்கிட்டு வாக்களிக்கலை. அது அது திமுகவுக்கும் லாஸாக தான் முடிஞ்சிச்சு, காங்கிரஸுக்கும் பெரிய பேரழிவாக தான் முடிஞ்சது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2019 தேர்தலாகட்டும், அதற்கு பிறகு வந்த தேர்தலாகட்டும், திமுக சொல்லக்கூடிய சீட்டுகளை அவர்கள் இயந்து வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போகிறனால தான் பார்லிமெண்ட்லேயே வந்து இங்கேருந்து 9 பேர் இப்போ போகிறாங்க, 10 பேர் எம்பி போகிறாங்கன்னா அதற்கான காரணம் அதான். அப்போ வந்து இந்த கூட்டணிங்கிறது திமுகவை சார்ந்து இருக்கக்கூடிய சூழலில் தான் வெற்றிகரமாக இருக்குது. அப்படிங்கும்போது மடை மாறி தாண்டி யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா. இதுக்கான வாய்ப்பு எங்கேருந்து வருதுன்னா எடப்பாடியோட பல்லை பார்த்து வருது.
ஆசை.
இந்த வண்டி ஊர் போய் சேராதெல்லாம் நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி பார்ப்போம் அப்படிங்கிறது.
மேற்கொண்டு இவர்கள் திமுக வெர்சஸ் இந்தந்த கட்சிகள்னு இவங்க பிளான் பண்ற மாதிரி தெரிந்தாலும் இவர்களுடைய அடிப்படை நோக்கம் எதிரில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பவுசற்ற தன்மையை புரிஞ்சுக்கிட்டு இதை அப்படி கரைச்சு உரிவோம், இதுல கயிறு போட்டு இளநீ எடுத்து விளையாடுவாங்கிறதா
ம் ம் இல்லாட்டினா அவரோட பார்ட்னரை போடுவோம்.
அண்ணாமலையுடைய இந்த அர்த்தமில்லாத சண்டையை விட்டுவிட்டு இதை அவர் கவனிக்கணும்.
ம் ஏன்னா அண்ணாமலை சொன்னதே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் சீட்டில் ஜெயிக்கிறோங்கிறதுக்கு கிடையாது, எவ்வளோ ஓட்டு வாங்குறோங்கிறது தான் முக்கியம்.
போதி தர்மர் உணர்ந்து கொண்டார் ரிசல்ட்டுங்கிற மாதிரி தான். அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த சீட்டிலையும் மக்களவை தேர்தலில் ஜெயிக்க போறது இல்லை தமிழ்நாட்டில், ஆனால் அதிமுகவுக்கு நிகராக அல்லது அதை விட அதிகமாக நம்ம வாக்கு வாங்கியிருக்கோம், ஒரு சில தொகுதிகளிலேயாவது இரண்டாம் இடத்தை நாம் பிடித்து விட்டோம்னு காட்டணும், அதுதான் ரொம்ப முக்கியம், அதுக்கு ஃபயர் விடுங்க, அது நடந்துச்சுன்னா ஃபயர் விடுங்க.
அப்படி. ம் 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 அது லூஸாக இருந்தாலும் கூராக பேசியிருக்காரு அண்ணாமலை. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது ஒரு கூரான பேச்சு. ஏன்னா அடுத்து இங்கே ஒரு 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 மாற்றங்களை ஏற்படுத்தலாம், அல்லது ஏதாவது ரெண்டு கட்சிக்கு விட்ட போட்டு கண்ணடிச்சு கூப்பிடலான்னா கூட ஏதோ போகக்கூடிய லெவலில் யார் இருக்கா, அந்த லெவலில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து தனக்கு வந்து அதிக 2000 ஒரு 3 சீட்டு வாங்கியிருக்கோம், 2000 வாங்கியிருக்கோம், அல்லது ஒரு சீட்டில் ஒரு இடத்துல 2000 வாங்கியிருக்கோம் அப்படின்னா யாராவது 2 பேர் வருவாங்களே நம்மளையும் தேடி அப்படிங்கிறது அவருடைய யோசனை. அது அதான் லூஸாக இருந்தாலும் கரெக்டாக யோசிச்சிருக்காரு.
National Company Law Appellate Tribunal NCLAT, இது ஒரு தீர்வாயம்.
ம்
ரேடியஸ் எஸ்டேட் என்கிற ஒரு நிறுவனம் திவாலாகுது. அந்த நிறுவனத்தை அதானி குட் ஹோம்ஸ் வாங்கிருது. ரேடியஸ் நிறுவனம் எத்தனை 1600 கோடின்னு நினைக்கிறேன் அவர்கள் திவாலான பணம். இதுல 96% கிட்ட பேங்க்ட கடன் வாங்கிட்டு வீடு கட்டி கொடுப்பதாக சொல்லக்கூடிய ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் தான் திவாலாகிவிட்டதாக அறிவித்திருது. பேங்க்குக்கு கொடுக்க வேண்டிய பணம் 1600 கோடி. அதானி நிறுவனம் இதை, அதானியுடைய ஒரு சப்சிடரி, இந்த நிறுவனத்தை கையகப்படுத்திட்டு நேற்றைக்கு NCLAT அது மேல இருக்கக்கூடிய அந்த சால்வென்சி பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து, இன்சால்வன்சி பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைத்து அதை சொஸ்தமாக்கி விட்டிருக்கிறது.
ம் இன்சூரன்ஸு. ம் ம்
ரேடியஸ் எஸ்டேட்டுடைய கிரெடிட்டர்களுக்கு 76 கோடி ரூபாயை கொடுப்பதாக சொல்லி அதானி நிறுவனம் இதை எடுத்திருக்கு. அப்ராக்சிமேட்டா 1700 கோடி ரூபாய் வங்கிகளுக்கு ரேடியஸ் நிறுவனம் கொடுக்க வேண்டிய அந்த தொகை ஹேர்கட் என்று சொல்லப்படுகிற டிஸ்கவுண்ட் ஆஃபர் அப்படியே தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது.
வேவர் ம்
96% ஒட்டுமொத்த தொகையில தள்ளுபடி செய்யப்பட்ட டிஸ்கவுண்ட் கொடுக்கப்பட்ட தொகை 1700 கோடி, 96%.
ம்
இது கூடுதலா இத வீடு வாங்குறேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு நீங்க மேற்கொண்டு எந்த தொகையும் எக்ஸ்ட்ரா தொகை எதுவும் செலுத்தாமல் உங்களுக்கு ப்ராடக்டை கட்டி கொடுத்துட்றோம், ரெசிடென்சியல் ப்ராஜெக்டை நாங்கள் முடித்து கொடுக்குறோம், மும்பையில் செய்து தர்றோங்கிறது வந்து எக்ஸ்ட்ரா காஸ்ட் இல்லாமல் பண்ணி தரோங்கிறது அதானி நிறுவனம் இவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவாதம்.
கொடுத்துட்றோம், உத்தரவாதம். ம்
அதானி குட் ஹோம்ஸ் உடைய இந்த பிட் இருக்கு இல்லையா, இது அப்ரூவல் வாங்கி இருக்கிறது. ஒட்டுமொத்த இன்வெஸ்டர்கள் இருக்காங்கல்ல, பணம் கொடுத்து வீடு வாங்குவதற்காக திட்டமிட்டவர்கள், அதில் 3ல் 2 பங்கினர் வந்து அதற்கு ஒப்புதல் தெரிவிக்கணும். ரேடியஸ் கிட்ட இருந்து அதானி வாங்கிக்கிறதும் அதானி கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிறதுலையும் ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது அவர்கள் ஒப்புதல் தெரிவித்தா அதை பண்ணிக்கலாங்கிறது ரூல்.
ம்
இந்த ரூலை கொண்டு வந்தது இவங்க தான், பாஜக ஆட்சியில அது பண்ணிட்டாங்க.
modi அரசு. ம்
இது இப்ப செய்திகள்ல வந்திருக்கு. கிட்டத்தட்ட 700 வீட்டு உரிமையாளர்கள் 3 பங்கு வாக்கு வச்சிருக்காங்க. அவங்க இந்த பிட்டை வந்து சப்போர்ட் பண்றாங்க. Financial creditors HDFC limited, Yes Bank இவர்களும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து இந்த டீல் ஓகே அப்படின்னு சொல்ல போக NCLAT இதை மொத்தமாக முடித்து வைத்து ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க இனிமேல் அதானி கிட்ட இருந்து அதை வாங்கிக்குங்க அப்படின்னு முடிச்சிருக்காங்க.
ம்
இது எப்பேற்பட்ட கொள்ளை.
ம் அதாவது வங்கிகள்கிட்ட வாங்கின கடன் வந்து 96 விழுக்காடு தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. கம்பெனி வந்து அதானி வசம் போயிடுச்சு. அவங்களுக்கு இந்த கடன் வங்கிகள்கிட்ட கடன் வாங்கினவனுக்கு 76 கோடி ரூபா காசை கொடுத்து வீட்டுக்கு போயிட்டு செல்லக்குட்டின்னு அனுப்பி விட்டாங்க.
அனுப்பி விட்டானுங்க. இப்ப சங்கிக இது
கடைசியில் போண்டியானது யாருன்னா இந்திய அரசினுடைய பணம் 1700 கோடி ரூபா போச்சு.
அதாவது இப்ப சங்கிக என்ன சொல்றானுங்கன்னா, இதை சொன்னா சங்கிகளுடைய வாதம் என்னவா இருக்குன்னா, 700 வீட்டு உரிமையாளர்கள் இந்த விஷயத்தை ஆதரிக்கிறார்கள்.
ம்
யாருமே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பைசா கூட இந்த வீட்டை கட்டி முடிப்பதற்கு செலவு செய்ய போவதில்லை. பேங்குகள் 96% ஏர்கட்டு கொடுத்துருக்கு.
ம்
இது எதுக்காக கொடுத்துருக்குன்னா இந்த வீட்டு உரிமையாளர்களுடைய நலனுக்காக கொடுத்துருக்கு. இதுதான் சங்கிகளுடைய வாதம்.
ம்
அப்படின்னா Adani happy, Radius company happy, வீடு வாங்கினவனும் ஹாப்பி, நீங்க ஏன்டா கதறீங்கன்னு கேட்குறானுங்க.
ம் ம்
நாம ஏன் கதறோம்னா இந்திய மக்களுடைய பணம் தான் அந்த பேங்குகளால தீர்த்து வைக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்.
யாருடைய காசை எடுத்து வீடு வாங்குபவர்களுக்கும் நஷ்டம் இல்லாம
இங்கே 1000 ரூபா வாங்குற பொம்பளைகள்கிட்ட வந்து பேங்க் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறேன்னு உருவிட்டு காசை உருவிட்டு போகிறாங்க. ஒவ்வொரு வங்கிகள்லையும் வந்து நாங்கள் வந்து காசு போடுறேன், கேஸ் வச்சுருக்கவங்க பூரா வந்து அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஆரம்பிக்க வச்சுட்டு கடைசி வரைக்கும் பணம் போடல. வங்கிகளில் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணலன்னு சொல்லி ஒரு ஆண்டுக்கு 22,000 கோடி 30,000 கோடி வருமானம் வருதுன்னு சொல்லி எஸ்பிஐ வங்கி அறிக்கை கொடுக்குது. இப்படிலாம் வந்து மக்களுடைய பணத்தை சுரண்டிட்டு இருக்கக்கூடிய இதில் வந்து சுரண்டி கொண்டு போய் யார்கிட்ட கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா அதானிக்கு கொடுக்குறாங்க.
இதுல வந்து அப்ப நோட்டு காசை எடுத்து கொடுத்த மாதிரி பேங்க் ரைட் ஆஃப் பண்ணியிருக்கே, இதற்கு என்னடா பதில்னா இது யாருக்கிட்டையுமே பதில் கிடையாது.
ம் ம்
அருண் ஷோரி கடந்த 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தார், கரந்தப்பா இருக்குதான், ஒரு கான்கிளேவ்ல பேசினார்.
ம்
இந்த மாதிரி விவகாரங்களை இன்சால்வன்சி அண்ட் பேங்க்ரப்சி கோடு IBCன்னு அருண் ஜேட்லி கொண்டு வந்த அந்த பில்லில் இருந்து தான் இத்தனை அட்டூழியங்களுமே தொடருது.
ம் ம்
1000 மடங்கு அதிகமான பணத்தை எல்லாம் வந்து ரைட் ஆஃப் பண்ணி முடிச்சு விடுறாங்க.
ம் ரெண்டு பேத்துக்கும் பிடிக்காது. அருண் சோரிக்கும் பிடிக்காது, அருண் ஜேட்லிக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காது.
உதாரணத்துக்கு அனில் அம்பானியுடைய அந்த கதையை எடுத்துக்கிட்டா அவர் 46,000 கோடி ரூபாய் இது மாதிரி திவாலாயிட்டதா கணக்கு சொன்னார்.
ம்
46,000 கோடி ரூபாய் மக்கள் பணம் பேங்க்கிலிருந்து அவர் கடன் வாங்கினது.
வாங்கியிருந்தேன்.
அந்த பணத்தை 455 கோடி ரூபாய், அதாவது 1% கூட இல்லை, 0.9% வரும்.
ஆமாம்,
அந்த டோட்டல் டெப்டிலிருந்து அதை திரும்ப வாங்கி கொண்டு உங்களுடைய பிரச்சனையை வந்து முடிச்சு வைக்கப்பட்டது.
முடிச்சு வைக்கப்படுது. அதுக்கப்புறம் அவரை கூட்டிகிட்டு போய் ரஃபேல் டீலில் வந்து இவர் பயங்கரமாக வந்து போர் விமானத்தெல்லாம் ரிப்பேர் பார்ப்பாருன்னு சொல்லி டீல் முடிச்சு கொடுத்தது ஒருத்தர். ம்
இதுவரைக்கும் modi ஆட்சியில கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய் இது மாதிரி ரிட்டர்ன் ஆஃப் பண்ணி விட்டுருக்காங்க.
ம்
modi அரசாங்கம் இந்த மாதிரி அளித்த பணத்துடைய எண்ணிக்கைங்கிறது வந்து இந்திய அளவில் பணம் கையை விட்டு போன, அதாவது ஊகத்தில் சொல்லப்படுகிற தொகையெல்லாம் இல்லை, இதுதான்டா போன தொகையோட எக்ஸாக்ட் அமௌண்ட்டுனே சொல்ல முடியிற அளவுக்கு 10 லட்சம் கோடிக்கு நடந்திருக்கு. இந்தியாவில் எந்த ஊடகங்களும் இதை முதல் பக்கத்தில் நியூஸ் ஆக்கியதில்லை, நியூஸே ஆக்கியதில்லை. இதை ஒரு ஸ்கேம்னு கூட எந்த ஊடகங்களும் சொன்னதே கிடையாது.
சொன்னது கொடூரமான விஷயம். இப்போ தனியார், இப்போ நம்மளை போன்ற ஆட்கள், நிறுவனங்கள் வேலை செய்யக்கூடிய மக்கள், அரசு நிறுவனங்களோ பொது நிறுவனங்கள்லையோ அல்லது தனியார் நிறுவனங்கள்லையோ மாதந்தோறும் சம்பளம் வாங்குறவங்ககிட்ட வந்து 30 விழுக்காடு இன்கம் டேக்ஸ் வாங்குறாங்க. ஆனால் கார்ப்பரேட் நிறுவனத்தினுடைய வரியை வந்து 22% 30லேருந்து 22 மாற்றினாங்க. அப்போ அது 8% வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா? அது ஒரு ஆண்டுக்கு 3 லட்சம் கோடி, 3.5 லட்சம் கோடி. அது இந்த 10 ஆண்டுகளில் பார்த்தா 30 லட்சம் 35 லட்சம் கோடி ரூபா வந்து ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்கான். இது எவ்வளோ பெரிய இது! இதெல்லாம் யாருக்கு போய் சேர வேண்டிய பணம்? மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணம். 1000 ரூபா வாங்கினா இவங்களுக்கு 1000 ரூபா வாங்கினா கடுப்பாக்குறாங்க.
கார்பரேட்டுகளுக்கு இருக்கு. இதையெல்லாம் மீடியா தான் கொண்டு வந்து சொல்லியிருக்கணும்.
ம்
கடந்த காலங்களில் யூபிஏ ஆட்சியில் அந்த டான்ஸ் ஆடிய ஊடகங்கள் இப்போ எங்கே போயிருச்சு?
ம்
மொத்தமும் கோடி மீடியாவாக மாறி இருக்கு. மீடியாவை வைத்துத்தான் இத்தனையும் பாஜக சாதித்திருக்கிறது. தன்னை காப்பாற்றி இரண்டாவது டேர்மையும் முழுமையா அவர்கள் முடிச்சிருக்காங்க.
ம்
மக்கள் புரட்சி வரக்கூடிய அளவுக்கு இங்க நாட்டில் பிரச்சனை இருக்கு.
இல்லை, மூணாவது இஸ்பாரு என்னது ஒருத்தர் பைத்தியமையை கூட்டி போனாங்களே 400.
400க்கு
ஆமாம், 400 இந்த தடவை 400 இந்த தடவை 400ன்ட்டே போனானே. அது மாதிரி மூணாவது
அந்த மாதிரி அது modi க்கு வர வேண்டிய வியாதி தாங்க அது. அவர் கூடு விட்டு கூடு பாஞ்ச மாதிரி அந்த பைத்தியத்துக்கிட்ட ஏறி அந்த ஆளை கூட்டு போய் இப்போ ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. 4ஆம் தேதி அதை இவருக்கே வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
வந்து
இப்போ இதையெல்லாம் மீடியா வைத்து சாதித்தனால தான் இன்றைக்கு மீடியாவுக்கு கிரெடிபிலிட்டி இல்லாமல் அது கோடி மீடியான்னு பேர் வைக்கப்பட்டு காரித்துப்பப்படுவதால தான் யூடியூபில் இருக்கக்கூடிய துருவரத்தி மாதிரியான ஆட்களுக்கு மதிப்பு கூடுகிறது.
ம் சோசியல் மீடியாவில் வந்து ஒருத்தன் சொல்கிறேன்.
சொல்லாமல் தவிர்த்ததை அவன் ஒருத்தன் சொல்றாங்கிறது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிருக்குன்னா, இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் கோடி மீடியா ஆட்கள் துருவரத்தியை கிண்டல் பண்ணுவதற்காக ஜெர்மன் காக்ரோச் ஸ்டோரின்னு ஒன்று உருவாக்கி அவனுக்கு வந்து கரப்பாம்பூச்சி அப்படின்னு கிண்டல் பண்றாங்க.
ம்
ஒரு மீடியா, அதாவது துருவரத்தி பாஜகவை ஆளுங்கட்சியை விமர்சிச்சுட்டு இருக்கான்.
ம்
துருவரத்தி மேல இந்த கோடி மீடியாவுக்கு கடுப்பாகி வேலை மெனக்கெட்டு இதை ஒரு வேலையா செஞ்சு ஜெர்மன் காக்ரோச் கிண்டல் பண்றாங்கன்னா
எவ்வளவு தூரம் modi பக்தி இருக்கணும் இவங்களுக்கு
இருந்திருக்கணும். இவங்களுக்கு இவங்களுடைய வேலையை அவன் எந்த அளவுக்கு கெடுத்திருக்கணும், தங்களுடைய இடத்த மொத்தமும் ஒத்தாளா அவன் எடுத்துட்டாங்கிற பதட்டமும் வன்மமும் தான் இதுல காட்டுது.
கெடுத்துருக்கேன். ஏங்க ஒரு ட்வீட் போட்டால் 20,000 ஆர்டி ஆகுதுங்க. எனக்கு தெரிஞ்சு ராகுல் காந்திக்கு தான் இன்னைக்கு லெவலில் ஆகிட்டு இருக்கு. ஒரு ட்வீட் போட்டால் 20,000 ஆர்டி, ஒரு வீடியோ போட்டால் இப்போ உடனே 10 லட்சம் பேர் பார்க்குறேன்.
எங்க அக்ஷய் குமார்லேருந்து அமிதாப் பச்சனிலிருந்து 2014க்கு முன்பு வரைக்கும் ஒவ்வொரு பிரச்சனை நாட்டில் நடக்கும் போதும் இந்த செலிபிரிட்டிகள் அத்தனை பேரும் ட்வீட் போட்டு ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டு அது இதே மாதிரி தான் வைரல் ஆயிட்டு இருந்தது.
ஆமாம்,
அந்த எல்லாருடைய ஒரே முகமா வந்து துருவரத்தி மாறிட்டான் அப்படிங்கிறதான் இவங்களுடைய காணோம்.
ஆமாம்
அதைத்தான் இந்த மாதிரி வந்து வன்மத்தை கக்கி தீர்த்துக்கிறாங்க. இதுவே ஒரு
ஆமாம், welcome Modiji new India has born என்ன அது போட்டாங்க நம்ம இங்கே சூப்பர்.
ரஜினி
ஆமாம், இதை ஒழிச்சதுக்கு டிமானிட்டேஷனுக்கு வந்து போட்டாங்கல்ல.
டிமானிட்டேஷன்
இது மாதிரி தான் இந்தியா முழுக்க இவங்க இப்போ பிரபலங்களை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த பிரபலங்களை வச்சு அது மாதிரியே ஒரு நபர் வந்து சமூக ஊடகத்துலேருந்து வந்து இவங்களை இன்றைக்கி செய்கிறான். இது இவங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குது ஊடகத்தில் இருக்கிறவங்களுக்கு. உடனே ஒரு காக்ரோச் கதை, ஜெர்மன் காக்ரோச் கதைன்னு சொல்லி போட்டு அவனை கிண்டல் பண்ணுறாங்க.
அவன் சொல்லிட்டான், எனக்கு காசு தான் வேணும், நான் காசுக்கு தான் பண்றேன்னா இந்தியாவில் இல்லை உலகத்திலேயே அதிக பணம் இருக்கக்கூடிய கட்சி பாஜக தான், பண்ணிட்டு போயிடுவேன்.
அவங்களுக்கு பண்ணிட்டு போயிடுவான்ல. ம்
நீங்க என்னதான் பண்ணுங்க, என்ன கொல்ல முயற்சி எடுக்கிற அளவுக்கு நீங்க அத்தனை அட்டுழியங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படியே நீங்கள் செய்தாலும் கூட உங்களிடம் நான் விலை போகவில்லை என்கிற பெருமை ஒன்று போதும் அப்படின்னு அவன் முடிச்சிருக்கான்.
ம் ம் சவார்கருடைய டேல வந்து ஒரு இன்னொருத்தன் பேசுகிறேன் ஜெர்மன்லேருந்து.
அவன் ஜூவை பாலிஷ் பண்ண சொல்லு. நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.